அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம மஷ்ரூம் ஃப்ரை பண்ண போகிறோம், கிரேவி மாதிரி. இப்போ பாருங்கள், நான் சுடு தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க, சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க இருக்க தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஷாப்பிங் மாலில் கிடைக்கும், இது வாங்கிக்கோங்க. அது வந்து இப்போ இனிமேல் வந்து சாமான் பொருளாக போட்டு நம்ம வறுக்க போகிறோம். என்னன்னு காமிக்கிறேன். எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த மிளகா, காஞ்ச மிளகாவில் போட்டுக்குவோம், வறுத்துக்குவோம். இந்த பாருங்கள், சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகு வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகம் அரை ஸ்பூனு. அது வறுத்து எடுத்துக்கிட்டுருவோம். சின்ன வெங்காயம் பாருங்கள், 10-15 வெங்காயம் வச்சுருக்கேன், அதை அதில் போட்டுடலாம். தக்காளி ஒன்று வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம். நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்குவோம். அதை ஆறுன அப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு அப்புறம் காமிக்கிறேன். இப்போ காளானை தாளிச்சிடுவோம். எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய். பாருங்க, சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் வச்சுருக்கேன், அதை போடுறேன். தாளிக்கவும் சோம்பு போடுறேன், கொஞ்சம் போடுறேன். ஜீரகம் கொஞ்சம் போடுறேன். இந்த குக்கரில் தான் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இதுலேயே பல்லாரி வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று வச்சுருக்கேன். முதல்ல பல்லாரி வெங்காயம் போட்டுடலாம்.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம், கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும் வெங்காயம் தக்காளிலாம். தக்காளி போட்டுருவேன். மிளகாத்தூள் பாருங்கள், அரை ஸ்பூன் போடுறேன். ஏற்கனவே நம்ம மிளகா, இந்த மிளகா காஞ்ச மிளகா நம்ம வறுத்து வச்சுருக்கோம், அதில் உள்ள காரம் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டாக்கா மிளகா கூட போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு அரை ஸ்பூன் போடுறேன். மஷ்ரூம் அதை போடுவோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். தனியாத்தூள் அரை மேசக்கரண்டி போடுறேன். கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போடுறேன்.
ஒரே ஒரு விசில் வந்தால் போதுங்க, காளான் சீக்கிரம் வெந்துடும். ஒரு விசில் வர வரைக்கும் வேக வைப்போம். இதை ஒன்றும் நான் அரைக்கல. இது விசில் வந்த பிறகு அப்புறமா இதை அரைச்சி அதை ஊற்றி நம்ம இறக்கி வச்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து வந்துருச்சு, ஒரு விசில் வந்துருச்சு. திறந்து பார்க்கலாம். மனமே அவ்வளோ நல்லா இருக்குங்க. கோழி குழம்பு செஞ்ச டேஸ்ட்டில் இருக்குது. இது அப்படியே இது ஊற்றிடலாம். இதை அரைச்சி வச்சுருந்தோம்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் அதை அதில் போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி கழுவி வந்து ஊற்றுவோம். மஷ்ரூம் வந்து அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. நல்லா கொதிக்கட்டும், கொஞ்சம் காமிக்கிறேன். பச்சை மிளகா பாருங்கள், கீறி வச்சுருக்கேன், அது போடுவோம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், ஒரு நேரம் பார்க்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. மல்லி ஏற்றி விட்டலாம். பாருங்க, ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு ரொட்டிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது இடியப்பத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது மஷ்ரூமு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.